அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்றதுமே நம்முடைய நினைவுக்கு வருவது அம்மன் கோவில்களில் நடைபெறும் விழாக்களும் துணிக்கடைகளில் போடப்படும் தள்ளுபடியும் தான். இத்துடன் வேறு என்னென்ன சிறப்புகள் இந்த மாதத்தில் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளி, ஆடி பதினெட்டு, ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பல சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. இப்படி இந்த சிறப்பு மிகுந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், முன்னோர்களை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து தங்களுடைய சன்னதியர்களுக்கு ஆசி வழங்குவதாக நம்பப்படுது. இந்த நாட்களில் மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதம் தாட்சாயண காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் காலம் இந்த தாட்சாயண காலத்தில் முதல் அமாவாசை என்பதால் இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஆடி அமாவாசை என்பது தென்னிந்தியாவின் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதுடன் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றால் இருந்து இதனால் ஏற்படும் பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. அன்று முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இருக்கும் பொழுது அமாவாசை வருகிறது. ஆடி மாதத்துல இந்த பண்டிகை மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை என்று சூரியன் சந்திரன் ஒன்று சேர்கிறார். இதனால சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும். அன்று முன்னோர்களின் பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு வந்து தங்களின் சன்னதியரை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுது. இதனால அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் சடங்குகள் செய்வதால குடும்பத்துல அமைதி நிலவும், முன்னோர்களின் சாபங்கள் நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி, திருச்செந்தூர், ஈரோ ஈரோடு, கூடுதுறை ஆகியவற்றில் கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்களில் மக்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து பித்ரு கடன் நிறைவேற்றுவாங்க. தர்ப்பணம் என்பது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பு சடங்கு. மக்கள் நதிக்கரை, கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்கிறாங்க. தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி ஆகியவற்றை முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்குகிறாங்க. இதனால முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசீர்வதிப்பாங்க என நம்பப்படுது. ஹோமம் என்பது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்களின் நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு சடங்கு. இதனால கெட்ட சக்திகள் விலகி நல்ல ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். முன்னோர்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க. இதனால ஆடி அமாவாசை என்று ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகள் செய்யப்படுவதும் உண்டு.
ஆடி அமாவாசை அன்று தானம் செய்வது நல்லது. ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை கொடுக்கலாம். காகம் மற்றும் பிற விலங்குகளுக்கு உணவு அளிப்பது முக்கியம். ஏனென்றால் அன்று முன்னோர்களின் ஆத்மாக்கள் இவற்றில் இருப்பதாக நம்பப்படுது. விரதம் இருந்து சிவன் மற்றும் பார்வதி தேவியை வணங்கினார். சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ஆடி அமாவாசை அன்று மாலையில வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபடலாம். இது அவர்களுக்கு மோட்சத்தை தரும் என்பது நம்பப்படுது. சூரிய உதயத்தின் முன்பு எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு வீட்டை சுத்தம் செய்து தயார் நிலையில வைத்துக்கொண்டு முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அரை நாள் விரதம் இருக்க வேண்டும். பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செய்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் முடியாதவர்கள் எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம். பிறகு சூரிய பகவானை பார்த்து வணங்கிவிட்டு வழக்கமான வேலைகளை நாம் செய்யலாம். முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய முறையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்காக சைவ உணவுகளை நாம் தயார் செய்ய வேண்டும். அந்த உணவை வாழை இலையில வைத்து முன்னோர்களுக்கு படைக்க வேண்டும். அவர்களின் புகைப்படத்திற்கு புதிய ஆடைகளை வைத்து வணங்கவும். காகம் அல்லது பசுவுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அவர்கள் உங்கள் காணிக்கைகளை முன்னோர்களுக்கு உலகத்திற்கு எடுத்து செல்வதாக நம்பப்படுது. எல்லா சடங்குகளும் முடிந்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியுடனும் பக்தியுடனும் நாம் சாப்பிட வேண்டும். இந்த ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை வருவதால அன்று அதிகாலையில மூன்று ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணி வரை அமாவாசை திதி இருக்கு. வியாழக்கிழமை என்பதால காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டமும், பகல் ஒன்று முப்பது மணி வரை மூன்று வரை ராகு காலமும் இருக்கு. இதனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. இது போல பகல்ல படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுபவர்கள் பகல் ஒன்று இருபது மணிக்கு முன்பாக படைத்து வழிபட வேண்டும். ராகு காலம் யமகண்டம் நேரத்துல முன்னோர்களுக்கு வழிபாடு செய்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த ஆண்டு அமாவாசை வியாழக்கிழமையுடன் இணைந்து புனர்பூசம் நட்சத்திரத்துல வருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவருக்குரிய நட்சத்திரமும் கிழமையும் இணைந்து வரும் நாட்கள்ல இந்த ஆடி அமாவாசை குரு பகவானையும் வழிபடுவதால மங்கள காரியங்கள்ல இருக்கும் தடைகள் விலகும். அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்குரிய தெய்வமாக ஸ்ரீராமன் இருக்காரு. அவர் சூரிய குலத்தில் தோன்றியவர். சூரிய பகவான் தந்தை வழி உறவினர்களுக்கு காரணமானவர். இதனால இது மிகவும் விசேஷமான ஒரு ஆடி அமாவாசையாக கருதப்படுது. இந்த நாட்கள்ல நாம செய்யப்படக்கூடிய திதி தர்ப்பணம், நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய பூஜைகள் அனைத்துமே நம்முடைய சன்னதியருக்கு நல்லதே வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தாட்சாயண காலத்தின் முதல் அமாவாசை என்பதால இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கு. மேலும் இந்த ஆடி அமாவாசை தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசைகளில் இந்த ஆடி அமாவாசையும் ஒன்று. இந்த நாட்களில் முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு உரிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றில் இருந்து விடுபட முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதும் மிகவும் முக்கியம். இவ்வாறு நாம் தவறாமல் செய்யும் பொழுது அவர்களின் ஆசீர்வாதத்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மறக்காம ஆடி அமாவாசை தினத்தை நம்ம கணக்கில் கொண்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சரியாக செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதமே அம்மனுக்கு உரிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. மாதங்களில் மிகவும் சிறப்புக்குரிய மாதமாகும், தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும், அம்மனுக்குரிய மாதமாகவும் சொல்லப்படுவது தான் ஆடி மாதம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடிய ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடக ராசியில சஞ்சரிக்க செய்வார். இதனால இதனை கடக மாதம் என்றும் மாதங்களில் பெண் மாதம் என்றும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்துல வரக்கூடிய அனைத்து நாட்களுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. கிழமை, திதி, நட்சத்திரம் என அனைத்துமே சிறப்பு பெற்றதாக ஆடி மாதம். பனிரெண்டு மாதங்களில் ஆடி மட்டும் ஏன் இப்படி சிறப்புக்குரிய மாதமாக அம்மன் மாதமாக சொல்லப்படுவது என்ற காரணத்தையும் இந்த மாதத்தோட சிறப்புகளும் தெரிந்து கொண்டு நம்ம செயல்படுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவலாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஆடி செவ்வாய், ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனுக்கு விரதம் இருந்தால் பெண்களுடைய தாலி பாக்கியம் கூடும் என்பதும் நம்பிக்கை. ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளியில விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். ஆடி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் நேர்த்திக்கடன் வேண்டுதல் நிறைவேற்றுவதும் அம்மனின் அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். இந்த நாட்களில் கூழ் காய்ச்சி அனைவருக்கும் வழங்குவது சிறப்பானது. நீர்நிலைகள் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம், வஸ்திரதானம் வழங்குவது பல தலைமுறை பாவங்களை தீர்த்து முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு எனப்படும் ஆடி பெருக்கில் தான் திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பதாகவும், திருமணமாகாத பெண்கள் கழுத்தில் மஞ்சள் சரடு அணிந்து அம்மனை வேண்டிக் கொண்டால் அடுத்த ஆண்டிற்குள் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்படி அனைத்து சிறப்புகளும் கொண்ட ஒரு மாதமாக தான் ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.